தமிழக அரசால் இந்து அறநிலையத்துறையால் பல கோவில்கள் நிர்ணயிக்கப்படுகிறது, நிர்வாகம் செய்யப்படுகிறது. அது மாதிரி நிர்வாகம் செய்யும் போது சமீப காலமாக பல கோவிலில் கட்டண உயர்வு அதிகப்படுத்தியிருக்காங்க. குறிப்பாக ஐநூறுரூவா அந்த டிக்கெட்டு ஆயிரம் ரூபா அந்த மாதிரி பண்ணுறாங்க. அது போக இலவச தரிசனம், அங்கே போய் வாகனங்கள் நிறுத்துறது, பார்க்கிங்கு, இந்த மாதிரி எல்லா விதமான வகைகளிலும் கட்டண உயர்வு பண்ணியிருக்கிறதுனால ஹிந்துக்கள் வந்து வழக்கமாக அவங்க வேண்டுதல்களை நிறைவேற்றுவதற்காக கோயிலுக்கு செல்லக்கூடிய எண்ணிக்கையே குறையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி ஒரு பக்கம் கட்டண வசூல் இது மாதிரி பண்ணுறாங்க. ஆனால் பல கோவில்களில் பக்தர்களுக்கு தேவையான வசதி ஏற்பாடுகள் இல்லை. குறிப்பாக நம்ம ஹிந்து அறநிலையத்துறையுடைய அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் திருச்செந்தூரில் கோவில்களில் பக்தர்கள் காத்திருக்கும் போது ஒரு விஷயத்தை சொன்னார். இது மாதிரி திருப்பதியில் போய் பன்னெண்டு மணி நேரம் பதினாலு மணி நேரம் காத்துட்டு இருக்காங்க, திருச்செந்தூரில் அஞ்சு மணி நேரம் காத்திருக்க முடியாதுன்னு ஒரு கேள்வி எழுப்பினார். ஆனால் ஒப்பிட்டு பார்க்கும்போது திருப்பதி திரு திருப்பதி திருமலை தேவஸ்தானத்தில் பக்தர்கள் காத்திருக்கும் போது அவங்களுக்கு தேவையான வசதிகள், அவங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய இடம், அவங்களுக்கு உணவு ஏற்பாடு, அவங்களுக்கு குடிநீர் ஏற்பாடு, கழிவறை வசதி அப்படின்னு சொல்லி பக்தர்களுக்கு அடிப்படையான ஏற்பாடுகள் நிறைய இருக்கு. ஆனால் திருச்செந்தூர்ல ஏராளமான பணம் இது மாதிரி எல்லாம் வசூல் பண்றாங்க, அறநிலைத்துறைக்கு வருமானம் இருக்கு, ஆனா வந்து பக்தர்களுக்கான வசதி செய்யப்படுறதில்லை. அதே மாதிரி இன்றைய தினத்துல மிக பிரபலமான கோவில்கள் திருச்செந்தூர், ராமேஸ்வரம், பழனி போல கோ போன்ற கோவில்கள்லாம் நெரிசல் அது மாதிரி விஷயங்கள் ஏற்பட்டு பல மரணங்கள் ஏற்பட்டிருக்கு. ஆனால் அதற்கான அடிப்படையாக கோவிலுக்கு பக்கத்தில் மையத்தில் முதலுதவி சிகிச்சை மையமோ ஆம்புலன்ஸ் வசதியோ உடனடியாக இல்லை. நீங்கள் அரசுக்கு, தமிழக அரசுக்கு அறநிலைத்துறையிலேருந்து ஏறத்தாழ இருபத்தைந்து சதவீதத்துக்கு மேலே வருமானம் வருது பட்ஜெட்டில். அறநிலைத்துறையினால் வரக்கூடிய அறநிலைத்துறையோட கோவில்களுடைய கடைகள், அறநிலைத்துறையில் கீழே வரக்கூடிய கோவில்களுக்கு சொந்தமான குத்தகை நிலங்கள், இந்த மாதிரி அங்கிருந்து நிறைய வருமானம் வருது. ஆனால் இதை வந்து ஹிந்துக்களுடைய வசதிக்காக, பக்தர்களின் வசதிக்காக, ஆன்மீக வசதிக்காக எதுவுமே செலவு பண்றதில்லை. அதனால இதைய வந்து சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டிருக்கோம். அதே மாதிரி சமீபத்தில் நம்ம ஆனைமலை மாசாணியம்மன் கோவில், கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி தாலுக்குல ஆனைமலை மாசாணியம்மன் கோவிலில் இருக்கக்கூடிய கையிருப்பு பணம் தொண்ணூறு கோடிக்கு மேலே இருக்கு. அந்த தொகையை எடுத்து காந்தல்ல முருகன் கோவில் அங்கே வந்து நீலகிரி மாவட்டத்தில் ஒரு ரிசார்ட் கட்டுறதாக, இது மாதிரி சொகுசு விடுதி கட்டுறதுக்காக தமிழக அரசு ஒரு ஜீவோ அரசாணை பிறப்பித்தது. அதை வந்து இது மாதிரி பக்தர்களோட செலவுல காணிக்கையாக வரக்கூடிய பொருட்கள் அங்க இருக்கக்கூடிய மாசாணியம்மன் கோவிலை வந்து அங்க தேவையான வசதி, அந்த கோவிலுக்கான முன்னேற்றத்துக்காக கொடுக்கக்கூடிய பணத்தை கொண்டு போய் எந்த அடிப்படையில் வந்து அறநிலைத்துறை வந்து சொகுசு விடுதிகள் இந்த மாதிரி கட்டுறாங்க, காவல் பஸ் ஸ்டாண்டு கட்டுறாங்க, இந்த மாதிரி விஷயங்களை தடுக்கணும்னு சொல்லி நம்ம இது பண்ணாங்க. உயர்நீதிமன்றத்தில் அதுக்கு தடை உத்தரவு கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே வந்து ஆதிகேசவலு மகாதேவன் என்ற இரு அமர்வு நீதியரசர்கள் கொண்ட அமர்வு இதுக்கு சம்மந்தமாக ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்கு. கோயிலுக்கு வரக்கூடிய வருமானங்களை எப்படி செலவு பண்ணணும், எதுக்காக செலவு பண்ணக்கூடாது, அதை எடுத்து வந்து மற்ற காரியங்களுக்கு, கோவில் காரியங்களை தவிர மற்ற காரியங்களுக்கு செலவு பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த மாதிரி விஷயங்களை வந்து தொடர்ந்து தமிழக அரசினுடைய அறநிலைத்துறை பண்ணிட்டு இருக்காங்க. இதையே கண்டித்து விஸ்வ இந்து பரிஷத் இந்த மாநில மாவட்ட நிர்வாகிகள் கூட்டத்தில் தீர்மானம் போட்டிருக்கோம். அதுக்கும் நம்ம தீர்மானம் போட்டிருக்கோம். குறிப்பாக இன்றைய தினத்துல தமிழக அரசுல வந்து இவங்க வந்து எதிர்கட்சியா, திராவிட முன்னேற்ற கழக எதிர்கட்சியா இருந்த நேரத்துல இவங்களுக்கு எழுத்துரிமை, பேச்சுரிமை, ஜனநாயக உரிமையெல்லாம் மறுக்கப்பட்டதாக சொல்லி இவங்க குரல் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனை ஆனால் இன்றைய தினத்துல ஹிந்து அமைப்புகள் எந்த போராட்டம் நடத்தினாலும் அவங்களுக்கு எந்த விதமான அனுமதி தரதில்லை. குறிப்பாக திருப்பரங்குன்றம் போராட்டத்தில் விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பு அங்க இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து மனு கொடுக்குறோன்னு சொன்னனே பக்கத்தில் இருக்கக்கூடிய விஸ்வ இந்து பரிஷத்தோட மாநில தலைவர் வீட்டுக்கு காலையில நாலு அஞ்சு மணிக்கு போய் இது மதுரைக்கு போறதை நிறுத்துறாங்க. இது வந்து காவல்துறையோட எக்ஸஸ் அதீத செயல்பாடுகளை காமிக்குது. இது வந்து காவல்துறைக்கு வந்து ஜனநாயகம் வந்து எந்த அளவுக்கு அவங்களுக்கு தெரியும். அரசியல் அடி அமைப்பு சட்டத்தில் அடிப்படையாக ஒரு அமைப்புக்கு இருக்கக்கூடிய உரிமையை மறுக்கும் விதமாக தமிழக அரசு செயல்படுது. அதையும் கண்டித்து நம்ம தீர்மானம் போட்டிருக்கிறோம். குறிப்பாக திருப்பரங்குன்றத்தில் தெரியும், போராட்டம் அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்து முன்னணி இது பண்ணதுக்கப்புறம் அதை வந்து உயர்நீதிமன்றத்தில் போய் போராடி அதுக்கு உயர்நீதிமன்றம் சில கட்டுப்பாடுகளை விதித்து அதே நாளில் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் அவகாசத்தில் தான் போராட்டம் நட நடத்தணும்னு சொன்னாங்க. அதை அதிர்ஷ்டவசமாக அது ஏற்பாடு இருந்ததுனால பண்ணாங்க. அது மாதிரி இது மாதிரி மக்களுடைய குரலை வந்து நசுக்கும் விதமாக, இந்துக்களின் குரலை நசுக்கும் விதமாக இது மாதிரி பண்றாங்க. இதுக்கு ஒரு புறம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி தீவிரவாத பயங்கரவாத செயல்களில் தேச விரோத செயல்பட விதங்களில் ஈடுபடக்கூடிய இஸ்லாமியர்கள் வந்து கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பாக மேட்டுப்பாளையத்தில் என்ன இது இடி ரைடு பண்ணாங்க. அங்கே வந்து எந்த விதமான அனுமதியும் இல்லாமல் இஸ்லாமிய சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் அந்த எஸ்டிபிஐ சேர்ந்த அவருடைய வீட்டுக்கு முன்னாடி நின்று போராட்டம் பண்ணாங்க. அவங்க மேல எந்த வழக்கும் இல்லை, எந்த நடவடிக்கையும் இல்லை. இந்த அரசு வந்து பாராபட்சமாக இந்துக்களை வந்து ஒரு விதமாகவும் சிறுபான்மை சமுதாயத்தை ஒரு விதமாகவும் நடத்துவதுங்கிறது இதிலேயே தெள்ள தெளிவாக தெரியுது.